ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாக புதிதாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதத்தில் நமக்கான எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஸோ முந்தைய மாதத்தோடு ஒப்பிட்டு பார்க்கையில் வரக்கூடிய நாட்கள் நமக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்கும். அந்த வகையில் நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விதமான மாதங்களும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஜோதிட ரீதியாக கிரகநிலைகள் வந்து சரியாக இருக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கான பலன்களும் நல்லபடியாக கிடைக்கும். அந்த வரிசையில் வரக்கூடிய மார்ச் மாதத்தில் என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்குது, இந்த கிரக மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மார்ச் மாதம், அதாவது மார்ச் ஒன்றாம் தேதி நாளைய நாள் சனிக்கிழமை அன்னைக்கு தொடங்க இருக்குங்க. இந்த மாதம் தொடக்கமே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில தான் வந்து ஆரம்பமாகுது. மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மீன ராசியில சுக்கிர பகவானும் புதனுடைய வக்ர பயிற்சியும் வந்து ஏற்பட இருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் மீன ராசிக்கு வந்து பயிற்சியாக போகிறாங்க. ஸோ மார்ச் மாதத்தில் மீன ராசியில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகு இப்படி ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது நடக்க இருக்கு. இதன் காரணமாக மேசராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய மாற்றங்களுக்கு மறுக்க முடியாத காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக நிலைகளாக மட்டும்தாங்க இருக்க முடியும். ஏன்னா ஜோதிடத்தில் இந்த கிரக பெயர்ச்சிகள் ரொம்பவே முக்கிய பங்கு வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த வரிசையில தான் மார்ச் மாதம் நடக்கக்கூடிய இந்த ஆறு விதமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது கண்டிப்பாக மே மேசராசி என்பவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, நிதி சார்ந்த முன்னேற்றம், அதிர்ஷ்டம் எல்லாத்தையுமே வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே கூட இந்த பதிவில் நம்ம குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்பவே வந்து வீடியோ பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக மேசராசி என்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பதிவாக இருக்குங்க. ஏன்னா மாதத்தினுடைய தொடக்கத்திலே ஒரு ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது அந்த மாதம் முழுக்க உங்களால் சிறப்பாக வந்து செயல்படுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இது போல் நம்மளுடைய அடுத்தடுத்த நாட்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது, யாருக்கெல்லாம் ஜோதிடம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசம் ராசி, ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி மேசம் ராசி தாங்க. ஸோ உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதத்தில் ஆறு விதமான கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்பட இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா எல்லாமே மீன ராசியில தான் வந்து நடக்க இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு, அதாவது மார்ச் மாதம் தொடக்கத்துல இருந்து ரெண்டாவது வாரம் வரைக்குமே உங்களுக்கு நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது நீங்கள் நினைத்ததை எல்லாமே உங்களால் சிறப்பாக நிறைவேற்றிக்க முடியும். என்னென்ன விஷயங்களில் நீங்கள் முன்னேற்றங்கள் வேணும்னு நினைக்கிறீங்க, என்னென்ன விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே உங்களால் வந்து செய்ய முடியும். குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக நல்ல செய்திகளானது கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாக இதற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்கு. ஸோ மேலும் நீண்ட காலமாக நீங்கள் வேலையில் வந்து இருக்கணும், வேலைக்கு வந்து போகணும், நிறைய நாளாக நான் வேலை தேடிட்டு இருக்கேன் படித்து முடிச்சதுலேருந்து அப்படின்னாலுமே கூட இந்த டைமில் கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல வேலை வாய்ப்புகளும் அமையும். அதனால் நீங்கள் அதற்கான முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் வந்து தொடர்ந்து செய்துட்டு இருங்க. அதே போல் வரக்கூடிய மாதம் மார்ச் மாதங்க நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடிய இந்த மாதத்தில் தேர்வுகள் மற்றும் போட்டித் தேர்வுக்கெல்லாம் தயாராகக்கூடியவர்களாக இருக்கீங்க, அப்படிப்பட்ட இளைஞர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் வெற்றி பெறக்கூடியதுக்கு நிறைய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே போல் பணியிடம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதாவது வேலைக்கு போயிட்டுருக்கேன் நீங்கள் அப்படின்னா உங்களுடைய மேலதிகாரிகளுடைய முழு ஆதரவு வந்து இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வரைக்கும் கூட உங்களை வந்து எந்த ஒரு நிலையிலும் வந்து அவங்க கண்டுக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய மார்ச் மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் இந்த டைமில் நல்ல உங்களுடைய எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வேறு ஒரு இடத்துக்கு வேலை வந்து மாறி போகிறதுக்கான சான்ஸ்லாம் கூட நிறையவே இருக்குது. பொதுவாக நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் நமக்கு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கிடைக்கும். அந்த மாதிரி மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதிர்ஷ்டமே வந்து உங்களுக்கு துணையாக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுடைய விஷயங்கள் தான் அதிக அளவு வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டங்களில் சமூகத்தில் மரியாதையானது அதிகரிக்கும். மரியாதை அப்படின்றது நம்மளாக வந்து தேடிக்கக்கூடியது கிடையாது, அது மற்றவர்களால் நமக்கு கிடைக்கக்கூடியது. மேலும் சொல்லப்போனால் இந்த மரியாதை நம்ம செய்யக்கூடிய செயல்களை பொறுத்து தான் வந்து கிடைக்கும். அப்படி ம மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பொறுத்து மரியாதை அதிகரிக்கும், சமூகத்தில் அந்தஸ்து கிடைக்க போகுது. இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய அன்புக்குரியவர்களை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. பல நாளாக நம்ம இவங்களை பார்க்காம இருக்கோம், இவங்களை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பு கிடைக்க போகுது. ஸோ பல நாட்களாக இருக்கக்கூடிய நட்புகளை வந்து நீங்கள் இப்போ சந்திப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக இது போல் நான் ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் யாரை நினைக்கிறீங்களோ அவங்க யாருன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மேசராசி என்பவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த டைமில் நிச்சயமாக அவங்கள சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஈடேறக்கூடிய இந்த ஒரு நேரத்தை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க.
மேலும் இந்த காலகட்டங்களில் நிறைய மகிழ்ச்சிகளானது உங்களுக்கு வந்து இருக்கும். மகிழ்ச்சி அவங்களுடைய நேரத்தை வந்து செலவீடு செய்வீங்க. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் இந்த டைமில் பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காதுங்க. நிறைய இடங்களுக்கு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். இது எல்லாமே மேசராசி என்பவர்களுக்கு மாதத்தினுடைய ரெண்டு வாரங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதே போல் மாதத்தினுடைய நடுவில் பார்த்தீங்கன்னா நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. அதிர்ஷ்டம் அப்படின்றத இருந்தாலே எல்லா விஷயத்துலையுமே நமக்கு தானே வெற்றி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி மாதத்தினுடைய நடுவில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுங்க. நிறைய நாட்களில் உங்களுக்கு அது தடைப்பட்டு போயிருக்கலாம். ஆனால் இந்த டைமில் கிரக அமைப்புகள் எல்லாம் சரியாக இருக்கிறதுனால உங்களால் நிச்சயமாக அதற்கான முயற்சிகளை வந்து எடுக்க முடியும். முழுமையாக நிறைவேற்றிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. அதே இந்த மார்ச் மாதத்தினுடைய எண்டு பிற்பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேசராசி என்பர்களுக்கு அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ எந்த ஒரு விஷயம் முன்னாடி நீங்கள் வந்து டெவலப்மெண்ட்டுக்காக பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே முதல் மூணு வாரத்துக்குள்ளேயே பண்ணி முடிச்சிடுங்க. ஏன்னா கடைசி வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய அலைச்சலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, விற்கிறீங்க அப்படின்னா அது தொடர்பான விஷயத்துலலாம் இந்த டைமில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து லாபம் இருக்குங்க. அதனால் அதை பற்றியெல்லாம் எந்த ஒரு கவலையுமே வந்து படாதீங்க. அதை வந்து நீங்கள் தொடர்ந்து மாதம் முழுக்க கூட வந்து செய்யலாம். ஏன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு நான்காவது வாரத்தில் சிறப்பாக இருக்கிறதுனால அந்த டைமில் நீங்கள் இது போ இந்த விஷயங்களையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் வந்து செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அதே போல் இந்த நாட்களில் பணியிடத்தில் முக்கியமான ஒரு சில பொறுப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த விஷயத்த நீங்கள் செஞ்சால் தான் நல்லா இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் தான் செய்து கொடுக்கணும், பொறுப்புக்குரிய ஒரு நபராக நீங்கள் வந்து காணப்படுவீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நன்மைகளை தாங்க மேசராசி என்பர்கள் வரக்கூடிய மார்ச் மாதத்தில் வந்து அடைய போகிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் முழுக்கவே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா கிரகங்களுடைய சேர்க்கைகளும் ஒரே ராசியில் போய் ஏற்பட போகுது. இது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயமானது இருக்குது. இதை ஒன்றை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா போதும், இது வரைக்கும் பார்த்த எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்துடலாமா? மேசராசி என்பர்களே, வேற ஒன்றும் கிடையாதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தையும் ஆணவத்தையும் மட்டும் தயவு செஞ்சு வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. தேவையில்லாத கோபங்களும் ஆணவங்களுமே நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துடும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு இந்த சின்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், நல்லபடியாகவே வந்து மாதத்தை வந்து கடந்து வந்துடலாம். அதே போல் பணியிடத்துலையும் பார்த்தீங்கன்னா கடைசி வாரத்தில் மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். எதிரிகளுடைய விஷயத்துல நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பண பரிவர்த்தனைகள்லாம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் எங்கேயும் பணத்தை வந்து லாஸ் பண்ணிடாதீங்க. காதல் விஷயத்துலேயே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சியானது கிடைக்கும். ஸோ காதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
தைரியமாக இருக்கலாம். இந்த பதிவில் மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் முழுக்க என்ன விஷயங்களானது நடக்க இருக்குது, மேலும் நீங்கள் கவனமாக செயல்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் அனைத்தையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.